கோவையில் கட்டுமானம் மற்றும் அமைப்பு சாரா தொழிற்சங்கங்கள் கூட்டமைப்பு சார்பாக பெண்களுக்கான திறன் மேம்பாட்டு கல்வி குறித்த விழிப்புணர்வு முகாம் உக்கடம் தாஜ் டவர் அரங்கில் நடைபெற்றது. கூட்டமைப்பின் தலைவர் டாக்டர் ஜி முகமது ரபீக் தலைமையில் நடைபெற்ற முகாமை மதுக்கரை நகராட்சி எட்டாவது வார்டு கவுன்சிலர் இராயப்பன் துவக்கி வைத்தார். இதில் மயிலேறிபாளையம் ஊராட்சி கவுன்சிலர் செந்தில்குமார், லயன் அருள்தாஸ் மற்றும் மதுக்கரை இளைஞர் அணி துணை அமைப்பாளர் பாலசுப்ரமணி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். முகாமில் மாவட்ட திறன் மேம்பாட்டு அலுவலக துணை இயக்குநர் வளர்மதி, அரசினர் தொழில் பயிற்சி கல்லூரி பயிற்சி அலுவலர் லலிதா, துணை பயிற்சி அலுவலர் பிரபாவதி ஆகியோர் கலந்து கொண்டு அரசினர் தொழில் பயிற்சி நிலையத்தில் உள்ள தொழில் கல்வி பாடத்திட்டங்கள் குறித்தும் அதில் பயிற்சி முடித்தால் பெண்களுக்கு உள்ள வேலை வாய்ப்புகள் குறித்தும் இதில் பெண்களுக்கு உள்ள சலுகைகள் குறித்தும் எடுத்துக் கூறினர். இதில் ஏராளமான பெண்கள் கலந்து கொண்டு தங்களின் சந்தேகங்கள் குறித்து கேட்டறிந்தனர். தொடர்ந்து கட்டுமானம் மற்றும் அமைப்பு சாரா நல வாரிய உறுப்பினர் சேர்க்கை நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து கூட்டமைப்பின் தலைவர் டாக்டர் ஜீத் முகமது ரபீக் செய்தியாளர்களிடம் பேசுகையில், தமிழக அரசு பெண்களுக்கான பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருவதாக தெரிவித்த அவர், இதற்கு சிறப்பாக செயல்பட்டு வரும் தமிழக அரசுக்கு நன்றி தெரிவிப்பதாக கூறினார். தொடர்ந்து பேசிய அவர், கோவையில் பல்வேறு கட்டங்களாக ஒவ்வொரு சமுதாயத்தினருக்கும் இதுபோன்ற விழிப்புணர்வு முகாம்கள் நடைபெற இருப்பதாகவும், அதன் ஒரு பகுதியாக குறும்பர் சமுதாய பெண்களுக்காக இந்த விழிப்புணர்வு முகாம் நடைபெறுவதாக தெரிவித்தார்.
வந்து வருமுனே வந்து மட்டும் நம்மளுடைய காதுல கேட்டு நம்ம விட்டுட்டு போயிடாம இருக்க விட்டு விட்டுட்டு போகாம நம்ம தெரிஞ்ச நாலு பேருக்கு என்ன பண்ணணும், கொண்டு போய் சேர்க்கணும். இதுதான் வந்து ரொம்ப முக்கியம். சப்போர்ட் பண்ணிடுவோம். இவ்வளவுதான் மேட்ரு. அப்போ இதை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன விஷயம் கேட்டீங்கன்னா, இன்னைக்கு வந்து யாருக்கு எலிஜிபிள் இருக்கோ சேர்றீங்க. இது சேரல நான் சேர்ந்தீங்கிற ரெண்டாவது விஷயம். இந்த நேரம் விட்டுறக்கூடாது. ஒரு மாசம் டைம் இருக்கு. நமக்கு தெரிஞ்சவங்ககிட்ட போய் சொல்லி நம்ம பகுதியிலிருந்து ஆளுங்களை என்ன பண்ணணும், சேர்க்கணும்.
ஏதாவது வீட்டுல இருந்துட்டு ஏதாவது வேலை செய்யற மாதிரி வருமானத்துக்கு வழி.
வந்து இவங்க வேலை முடிச்சுட்டு அந்த டைமிங் முடிச்சோடனே இவங்க ஆள் வந்து பிக்கப் பண்ணி பேசி விட்டுருவாங்க.
சரி மேடம்.
இந்த இடையில நாற்பது நிமிஷம் பிரச்சனை இருக்காது.
கவர்மெண்ட் ரெடியாக தான் இருக்கு. அந்த யார் மூலியமா செய்யறதுன்னு யாருக்கும் தெரியாது. ஒரு கவுன்சிலர் சில வேலை தெரியும், சில தெரியாது. ஆக்சுவலி நம்ம கவுன்சிலராக இருந்தாலுமே எனக்கு என்னுடைய நண்பர் ரவி மூலியமா எனக்கு நிறைய அவர் கலெக்டர் ஆஃபீஸில் இருக்காரு, எல்லாருமே சப்போர்ட் பண்ணுவாங்க.
உங்க பக்கத்துல இருக்கிறவங்க யாராவது தெரிஞ்சவங்க வெளியூர்ல இருந்தவங்க சொல்லுங்க. முப்பத்தி எட்டு டிஸ்ட்ரிக்ட்லயும் ஐடி
இந்த ஒவ்வொரு மாவட்டத்துல இருந்து ஒரு புக்கு சென்னைக்கு கொடுத்து முப்பத்தி எட்டு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு மாவட்டத்துக்கு மூணு கணக்குல ஒரு கிட்டத்தட்ட நூறு பேருக்கு ஒரு ட்ரைனிங் ட்ரைனிங் மாட்டாங்க. அந்த ஒரு எண்ணத்துக்கான இருபது எஃபெக்ட் போட்டிருக்காங்க. அப்ப அதை வந்து யார் பூர்த்தி பண்ணணும்? நீங்க தான் பூர்த்தி பண்ணணும். சரிங்களா?
இருந்தா நான் நீங்க இப்படியே சொல்லிட்டே இருக்க வேண்டாம். நீங்க உங்க ஆளுங்களை மாவட்ட கூப்பிட்டு கூப்பிட்டு வாங்க ஒரு மீட்டிங்.
இப்போ வரணும்னு சொன்னாங்க. சரிங்களா? ஓகே, சரிம்மா. அப்போ வந்து இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு நாள் சொல்லிட்டு புரிஞ்சிருச்சு. நீங்க அது கூட சேர்ந்துருங்க. இப்ப பொதுவான விஷயம் கூடி வாழ்ந்தா கோடி நன்மை. இதுதான் இந்த பழமொழி மனசுக்கு வேலை செய்யறதுக்கு முன்னேறிடலாம். எப்படி இங்கேயே வந்து உட்கார்ந்து இந்த வேலையை பண்ணி கொடுத்துருவோம். சரிங்களா? அப்போ வந்து அதுக்கான ஒரு முன்னெடுப்பு நீங்க எல்லாம் எடுக்கணுங்கிறதுக்காக தான் தலைவரை எல்லாம் வந்து அவ்வளவு தூரம் வந்து முயற்சி பண்ணி உங்களுக்கு என்ன பண்ணிருக்காங்க, கூட்டு வந்து.